ஆ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஒன் மினிட் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நேத்து வந்து நானும் சீமாஸ் கேமிங் ப்ரோ அந்த ஐடி தூக்குனால அவங்க கையில வந்து பேசுறான், என்னென்னவோ பேசுறாங்க. ஐடி எல்லாம் தர முடியாது, அந்த டார்கெட்டே உங்க ரெண்டு பேர் சேனலை தூக்கிடுவேன், அதுக்கடுத்து உன்னோட வாண்டட் கேமிங் ஐடி தூக்கிடுவேன். அவன் எத்தனை ஐடியோ தூக்கி வச்சுக்கிறானா கைஸ். அவன் பேசுன வாய்ஸ் ரெக்கார்ட் ஆட் பண்ற பாருங்க. அது இல்லாத இன்னைக்கு வந்து டென் ஓ கிளாக் அவன் பேசுன வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் நம்ம சேனல் வந்து வரப்போகுது கைஸ். ஓகேவா, ஒரு ஃபுல் வீடியோவா வரப்போகுது நம்ம சீமாஸ் கேமிங் சேனல்லையும் நம்ம சேனல்லையும் அவன் பேசுற வாய்ஸ் ரெக்கார்ட் ஆட் பண்ற பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட வாண்டட் கேமிங் சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்டுகளை ஷேர் பண்ணிட்டு வந்து.
அவனை என்ன திமி
என்ன அத்துருவியா அவனை என்ன
நானா பண்ணுவோம் நான்? டேய் எனக்கு அதெல்லாம் தெரியாதுடா.
என்ன திமிரா என்னப்பா திமிரா என்னப்பா திமிரா வந்து பேசுகிறீங்க? அவனை
என்ன திமிராதான்
டேய்
பசங்களெல்லாம் ஏய் மன டேய் உன் நீ சென்னையில தானே இருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
பேசுவேன், உன்கிட்டயே பேசுவேன். என்ன மௌனே, என்ன பண்ணுவேன்? சென்னையில தான் இருக்கும்.
ஏய் இருடா, நான் சொல்லது
என்ன
சென்னையில
கேளுடா.
பண்ணுவேனா மன
எவ்வளவு
சோப்பு சோப்பு கடை வச்சிருக்கோம்,
ஏ
நேரம் ஓய்ங்க.
வரியா?
மன இறங்குறான்னு இதை பாரு, உன் சேனல் இருக்காது, உன் ஐடி இருக்காது, இன்னொரு உன் இன்னொரு ஐடி இருக்கா? அந்த வாண்டட் கேமிங் ப்ரோ ஐடி இருக்கா?
ஐயோ என்ன பண்ணுவீங்க? அதை சோப்பு ஆக்கிருவியா அந்த ஐடியா?
ஆமா சோக்க ஐடி. என்னப்பா பேசுற தம்பி?
ஏய் எவ்வளவு வாய் பேசுறிய
உன் ஐடி எடுத்ததுப்பா
என்ன அது சோப்பு சோப்புன்னு?
தம்பி.
ஞாபகம் இல்ல, உன் ஐடி எடுத்தது ஞாபகம் இல்ல அதுக்கு.
டேய் டேய் நீ ஐடியா கொடு.